வடைச்சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் இப்போ நம்ம பழைய சாப்பாட்டை புழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வெங்காயம் மிளகாய் இருந்ததுன்னா நீங்கள் அதையே கட் பண்ணி போட்டு தாளிச்சுக்கோங்க. என்கிட்ட காஞ்ச வெங்காயம் மிளகாய் தான் இருக்குது. அதனால் வந்து நான் இதோடையே சேர்த்து பாயில் பண்ண போகிறேன், வேக வைக்க போகிறேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இதில் நான் காய வச்சு வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டுக்கிறேங்க. நீங்கள் ஃப்ரெஷ் வெங்காயம் மிளகாய் இருந்ததுன்னா வணக்கும் போதே போட்டு வணக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் ஒரு அரை மூடி புழிஞ்சிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு புழிஞ்சிக்கோங்க.